வணக்கம் நண்பர்களே. அவர் பெயர் ராஜேந்திரன், வயது முப்பத்தைந்து. இவர் பட்டப்படிப்பு முடித்துவிட்டு விவசாயம் பார்த்து வந்தார். விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ராஜேந்திரன் மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் ராஜேந்திரனுக்கும் கணவரை இழந்த முத்துலட்சுமி என்ற பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் தனிமையில் இருந்த முத்துலட்சுமிக்கும் ராஜேந்திரனுக்கும் ஆறுதலாக இருந்தது. இந்த உறவு அடுத்த கட்டத்திற்கு சென்று கள்ளக்காதலாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுகத்தை அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இவர்கள் இருவரின் விஷயமும் முத்துலட்சுமியின் மகனுக்கு தெரிய வருகிறது. முத்துலட்சுமியின் மகன் பிரபாகரன் வயது பதினெட்டு ராஜேந்திரனை சந்தித்து கண்டித்துள்ளார். ஆனாலும் மகனுக்கு தெரியாமல் அடிக்கடி இருவரும் சந்தித்து சுகத்தை பரிமாறிக்கொண்டு வந்தனர். முத்துலட்சுமியிடம் பேசியும் மகன் சொல்வதை கேட்காமல் ராஜேந்திரனுடன் தொடர்பை தொடர்ந்துள்ளார். இதனால் கோபத்தில் தாயை பிரிந்து உறவினர் வீட்டில் தங்கியிருந்து ஜேசிபி ஆபரேட்டராக வேலை பார்த்து வந்தார். அதன் பிறகும் ராஜேந்திரனும் முத்துலட்சுமியும் நெருக்கமாக பழகியுள்ளனர். இதனால் கோபமடைந்த பிரபாகரன் சம்பவத்தன்று தனது நண்பரான ராஜா வயது பத்தொன்பது என்பவருடன் இணைந்து ராஜேந்திரனை இரும்பு கம்பியால் சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓடினார். இதனால் படுகாயமடைந்த ராஜேந்திரனை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனைக்கு போகும் வழியிலேயே ராஜேந்திரன் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரபாகரன், ராஜா ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க தோழர்களே.